அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் சம்பவம் ரொம்ப பெருசாக இருக்குங்க. ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு நாளை காலையில் ஒரு அறிவிப்பு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டாரு. பலவித யுகங்கள், அப்படி சொல்லுவாரா, இப்படி சொல்லுவாரா, இல்லை இன்னும் இது மாதிரி சொல்லுவாரா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ என்ன அறிவிப்பு கொடுக்க போகிறாருன்னு பெரிய ட்ரெண்டிங்காக இருக்குது. எல்லா பத்திரிகை செய்திகளும் இப்போ இருந்தே ஃப்ளாஷ் நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க ஒன்று. ஆனால் இன்று ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைனுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு தாக்குதலுங்க. எப்பவுமே கியூ பத்திரிகைகள் ஒத்துக்க மாட்டாங்க. பெரிய தாக்கல் நடத்தினா கூட அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க ஒரு சில விஷயங்களை. பட் அவங்களே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நூற்றி ஐம்பது இராணுவம் பக்கத்தில் இறந்திருப்பதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. இந்த வெளிநாடு மெஷினரிஸ்லாம் சேர்ந்து ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல, அந்த இடத்துல தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. பெரிய சந்தேகங்கள் வளர்த்துருக்கிறது இப்போ ஐரோப்பா நாடுகளுக்கும் இவங்க உக்ரைனுக்கும். ஒருவேளை அமெரிக்கா ஏதாவது இந்த வாரை நிறுத்துவதற்கு ஐடியா கொடுத்துருப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன, யூகே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்கல்ல. இன்றைக்கி ஒரு பகீர் குண்டு போட்டிருக்காங்க. அதெல்லாம் அவங்க அமெரிக்கா வாங்குறதுக்கு முன்னாடியே யூகே எப்போயே கையெழுத்து போட்டு வாங்கிட்டாங்கன்றாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். நம்ம ஏன் இங்கே சொல்லிட்டு சம்பவ இடத்துக்கு போயிடலாமா? தயாராக இருங்க. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். எடுத்தோடனே நம்ம அதிரடி செய்தியிலேருந்து போயிடலாம். அதிரடி செய்திகளும் இன்றைக்கி யூகேல நடந்த மீட்டில் கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படி இப்படி நிலைப்பாடுகள் மாறி இருக்கிறது. ஜெலன்ஸ்கிக்கும் ஒரு சில அட்வைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆர்கே சேனல் மிஸ் ஆனதையும் இதில் கொஞ்சம் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் நான். சரி, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நாற்பத்தி மூணு நிமிஷம், மேலே இருக்கிறது வந்து நாற்பது நிமிஷம். அப்போ ஃபஸ்ட்டு மேலே ஒன்று சொல்லிட்டாரு, நாளைக்கு நைட்டு ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் நான் கொடுக்க போகிறேன். I will tell it like it is. நான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு நான் சொல்கிறேன்ற மாதிரி சொன்னார். சரி, என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. ஆனால் பெரிய அளவுக்கான விவாதம். அப்புறம் அடுத்த ஒரு மூணு நிமிஷத்துக்கு அழைச்சி இன்னும் இந்த இதுவுமே போகிறாரு. அதாவது நான் உக்ரைனுடைய லேண்டை புட்டினுக்கு ஒரு சின்ன பர்சன்ட் கூட நான் கொடுக்கல, அது ரொம்ப முக்கியம். நான் வந்து கொடுக்க கிடையாது. ஆனால் இன்எஃபெக்டிவ் டெமோக்ராட்ஸ் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா ஃபேக் நியூஸை ரொம்ப பெருளவுக்கு பரவுறாங்க. இதை நான் தான் அங்கே உக்ரைனுடைய லேண்டை யாருக்கு விட்டு கொடுக்குற மாதிரி, ரஷ்யா அதிபர் புட்டினுக்கு கொடுக்குற மாதிரி போலி செய்திகளையும் புரட்டு செய்திகளையும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல வராரு. ஸோ இதுக்கப்புறமும் நான் கொடுக்க மாட்டேன், என்னால் போகலை, முன்னாடி இருந்த பைடன் நிர்வாகமும் ஜெலன்ஸ்கி தான் இதற்கு காரணம் என்று கூறிவிட்டார். அப்போ நம்ம அங்கே இருக்கக்கூடிய தன்மையை நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, கியூ போஸ்டே வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து வரக்கூடிய திங்கக்கிழமையில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ண போகிறாரு. மிலிட்ரி எய்ட் ஆல்ரெடி கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒரு சின்ன சின்ன உதவிகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இதுக்கு முன்னாடி ஆயுதங்கள் கொடுத்ததை பற்றின ஒரு கிளியர் டீட்டெயிலும் வெளியிட போகிறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி கியூ பத்திரிகைகள் அவங்களே இதெல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, கொஞ்சம் அந்த டோன் வந்து மாறி இருக்கு, எங்களுக்கு உறுதியான நிலைப்பாடு கிடைச்சிருக்கு, உறுதியான ஆதரவு கிடைச்சிருக்கு, பாதுகாப்பு உத்தரவாதங்கள் வந்து அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் என அனைவரும் ஒன்றுபட்டுள்ளனர். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அமெரிக்கா வந்து இந்த வடிவேல் பாணியில் வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கேலுகளா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட அப்படி தான் சொன்ன மாதிரி. ஆனால் இவர் அப்பயும் தனது வா வசனத்தில் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் அனைவருமே ஒன்றுபட்டுள்ளனர் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு எந்த அந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இல்லை அந்த வார்த்தையில். அமெரிக்காவின் முக்கு முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்கிறோம், எங்களுக்கு கிடைத்த அனைத்து ஆதரவுகளுக்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருப்போம்ன்றாங்க. அப்போ ஜெலன்ஸ்கி இன்னும் அமெரிக்காவை விடலை. இங்கே என்னதான் ரஸ்கா குஸ்கான்னு பேசினா கூட எங்களுக்கு அமெரிக்காவுடைய ஆதரவு தேவைன்னு சொல்கிறாங்க. சரி, அதை அப்படியே அதை ஹோல்டு பண்ணலாம். ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதற்கு முன்பு யூகே ஏன் பயங்கரமாக ஓடி ஓடி உதவி செய்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, அமெரிக்கானுடைய இன்டெல் ஆஃபீஸர் டோனி சஃபர் அவர்கள் இன்றைக்கி என்ன ஃபுல்லாக ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டுருக்கு. அதாவது யூகே நூறு வருட ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க இல்லையா, செக்யூரிட்டி கேரண்டி அக்ரிமெண்ட் போட்டாங்க இல்லையா, அது செக்யூரிட்டி கேரண்டி அக்ரிமெண்ட்டோடு சேர்த்தி அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் எழுதி வாங்கியிருக்காங்க. ஜெலன்ஸ்கியோட மனமாற்றத்திற்கு திடீர்னு அமெரிக்கா வந்து கொடுக்குற மாதிரி வந்து வெளியேறினத்துக்கு காரணமும் பின்புலமாக யூகே வேலை செய்திருக்கிறது. இன்னொரு அங்கே இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு நாங்கள் ஆயுதங்கள் விட நாங்கள் எங்களுடைய வீரர்கள் கூட அங்கே அனுப்ப தயாராக இருக்கிறோம்னு சொல்லுவதற்கான காரணங்கள் என்னன்னா, முழுக்க முழுக்க அவங்க தான் யூகே பின்புலமாக இருக்காங்கன்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். அதனால் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெலன்ஸ்கி கிட்ட இங்கே வாப்பா கொஞ்சம் வான்னு சொல்லிட்டு காதை கொஞ்சம் கொடுன்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசியிருக்கிறாங்க. அதை பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் அமெரிக்கா கிட்ட போங்க, வெள்ளை மாளிகையினுடைய நல்ல அந்த பேர் வாங்குங்க, ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்துங்க, ட்ரம்ப்பு கிட்ட மறுபடியும் நீங்கள் ஓவல் ஆஃபீஸுக்கு போகணுன்ற மாதிரி நான் வலியுறுத்தியதாக சொல்கிறாங்க. யார்? நான் இல்லை, கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்து மறுபடியும் போங்க அப்படின்றாங்க. என்னப்பா நீங்கள் தானப்பா சிங்கத்தின் குகையிலே போட்டு பயங்கரமாக தெரிச்சிட்டு வந்துட்டாருன்னு சொல்கிறீங்க, மறுபடியும் ஏன் போக சொல்கிறீங்க? அதான் எனக்கு புரியல. ஆனால் அவர் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. மறுபடியும் வேறு வழி இல்லை அப்படின்றாங்கன்னா அமெரிக்கா தரப்பில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, அமைதி ஏற்படும் பட்சத்தில் நான் அமைதிக்கு சைன் பண்ணுறேன் அப்படின்னு பட்சத்தில் நீ அந்த வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க அமெரிக்கா தரப்புலையும். பட் இந்த தடவை போனாங்கன்னா இன்னும் அதிகமாக வச்சு செய்ய போகிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது எவ்வளோ தொலைவு இருக்குன்னு தெரியல. காலையில் தான் இவர் மேக்ரான் அவர்கள், பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் ஒரு ஒரு வசனம் ஒன்று சொன்னார். ஒரு மாதம் வான்வெளி தாக்குதலும் கடல்வழி தாக்குதலும் நிறுத்திவிட்டு தரைவழி தாக்குதலை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், அது மட்டும் கொடுக்கலாமான்ற மாதிரி சொன்னதுக்கு அப்போ எல்லாரும் சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு திடீர்னு யூகே எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை அவங்க அப்புறம் கிரவுண்ட் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப தீவிரமாயிடுவாங்க, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து அட்டாக் பண்ணாங்கன்னா நம்ம நிறைய இழந்துடுவோம், அதனால் அதையும் கொஞ்சம் பரிசீ கரிசீலனை பண்ணிட்டு ச பரிசீலனை பண்ணிவிட்டு நம்ம தாக்குதலை ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. ஏன்னா கனடானுடைய முன்னாள் அதிபர், முன்னாள் கவர்னர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நஹி நஹி நான் வந்து எல்லாமே என் டேபிளில் இருக்குது, எல்லாமே ஆன் the table, வீரர்கள் அனுப்புகிறேன்னா அனுப்புகிறேன், ஆயுதங்கள் அனுப்புகிறேன்னா அனுப்புகிறேன், தேவைப்பட்டால் நானே கூட முன்களத்தில் போய் சுட தயாராக இருக்கேன், அந்த அளவுக்கு நாங்கள்லாம் இந்த தடவைலாம் விட்டு கொடுக்குற மாதிரிலாம் இல்லைன்ட்டாங்க. இன்னொரு வார்த்தை தான் ரொம்ப பெரிய அளவுக்கு வாத பொருளாக இருக்கிறது. குறிப்பாக மேக்ரன் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான், nuclear cooperation in European partners. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகிட்டையும் வந்து அணு ஆயுத ஒப்பந்தங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாடுகளுக்கும் நம்ம இதை நம்ம ரெண்டு மூணு நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம், அணு ஆயுதங்கள் கொடுத்தே தீர வேண்டும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அலைடு மிலிட்டரிஸ் எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கலாம், நம்முடைய ஸ்ட்ரென்தன் பண்ணணும், நம்ம கல்ச்சரை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், எந்த சூழ்நிலையும் நம்ம விட்டுவிடக்கூடாது. இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள அமெரிக்கானா யார், அமெரிக்கா நம்பர்களுக்கு தொடர்பு இல்லை, நம்ம ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் வைர வைர வசனம் விட்டுருக்காங்க. அமே பிரான்ஸுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியன் லீபன் அவர்கள் இன்னைக்கு என்ன சொன்னார்னா, அவருடைய காலம் இன்னும் எண்ணிக்கொண்டிருக்கிறது, அடுத்து எப்போ தேர்தல் நடந்தாலும் அவர் முடிஞ்சிருவார், நான் வந்த உடனே அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் என்னவோ அதை முழுமையாக ஈடுபட போகிறேன், இனி ஒரு யுத்தம் இந்த ஐரோப்பா தாங்காது, இந்த வார் தொடங்குவதற்கு நாங்கள் விரும்பவில்லை, அமைதி ஏற்படுத்த போகிறோம், இந்த உலகில் அமைதி மட்டுமே வலிமை தரும், போர் வலிமை தராது அப்படின்னு எதிர்கட்சியினுடைய மரியன் லீபன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க இன்றைக்கி எல்லாம் ஒன்றா சேர்ந்து பயங்கரமாக வெறித்தனமாக பேசிட்டாங்க இல்லையா? பேசி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஜாக்பாட் பாருங்கள். ஏன்னா யூகே வேறு சொல்லிட்டாங்க, நம்மளை வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் போது ஆயுதங்களை நம்ம ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம், பெரிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கணும்னு சொன்னாங்கல்ல. அதனால் மொத்தம் முப்பத்தி மூணு கம்பெனி இருக்காங்க ஐரோப்பாவுக்குள்ளார, ஆயுதம் தயாரிக்கிற கம்பெனிகள் எல்லாமே நல்ல இன்றைக்கி ஷேரில் வேல்யூ ஃபுல்லாக ஏறி இருக்குது. ரீஇன் மெட்டல் வந்து பதினெட்டு பர்சன்ட்டும், பிஐஇ சிஸ்டம் வந்து பதினாலு பர்சன்ட் லண்டன்லேயும், மிலானில் வந்து லெனரோடோ அப்படின்ற கம்பெனி பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து நிறைய கம்பெனிகள் ஃபுல்லாக ஏறி இருக்குது. ஆனால் இங்கே என்ன ஒரு செக், ஐரோப்பா நாடுகள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் ஒருங்கிணைந்த நாடுகள் எல்லாமே ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் அவங்க அடுத்த நடவடிக்கை எடுக்க முடியலன்னா முடியாது.
ரஷ்யாவின் திருடப்பட்ட சொத்துக்கள் இரநூறு பில்லியன், அதை நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இப்படி அந்த அந்த நிறைய நம்ம படத்தெல்லாம் பார்த்துருக்கோம்ல, இப்படி மலாந்து படுத்துட்டு நான் வந்து இந்த என் பணத்தை தாண்டி தான் நான் போகணும்னு நம்ம சொல்லுவாங்கல்ல, அந்த டைலாக் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. என்னை மீறி நயா பைசா நீங்கள் வந்து இது மாதிரி திருடப்பட்ட சொத்துக்களை நீங்கள் வந்து உக்ரைன் கொடுக்குற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சரி நான் பார்த்துக்கிறேன், ஒரே ஒரு சிங்கிள் சைன் பண்ண மாட்டேன், அத்தனையும் வீட்டோ கொண்டு வந்து தடுக்க போகிறேன். அமைதி ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான் இந்த ஹங்கேரி வந்து செயல் பண்ணி காலையிலேருந்து மூணு தடவை குய்யோ முய்யோ நாங்கள் அந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாரு. ஆனால் இவங்க இல்லை இல்லை நான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லா நாடுகளை விட ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சட்டம் என்னென்னா, எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அனைத்து நாடுகளும் அந்த இருபத்தி ஏழு நாடுகளும் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். இதில் வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்தாங்கன்னா இப்போ இவங்களுக்கு சப்போர்ட் வேறு கூட்டிகிட்டே போகுது. ஸ்லோவாக்கியா இருக்காங்க, ஹங்கேரி இருக்காங்க, அதனால் அவ்வளோ சீக்கிரம் அதை செயல்படுத்த முடியாது. ஸோ பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் பொங்கி எழுந்திருக்கிறார். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஆயிரத்தி ஐம்பது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, ஆயிரத்தி முந்நூறு ஏரியல் பாம் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது, இருபது மிசைல்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங் பண்ணும்போது அந்த பவர் ஆஃப் யுனைட்டி, ஒற்றுமையாக இருந்து வலிமையான தாக்குதலை போட்டு தள்ள வேண்டுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். சரி, ஏன் இந்த அளவுக்கு ரொம்ப வரித்தனமாக ஆக்ரோஷமாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான தகவல். பீட்டா எக்ஸத் யார்? அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி. ஒரு நாளைக்கு முன்பே நாங்கள் இந்த உளவு தகவல்கள் கொடுக்கறது, சேட்டலைட் பறந்து வேவு பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் வந்து பின்வாங்கணும்னு சொன்னாங்களே. இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக ஓவல் ஆஃபீஸிலிருந்து சரி கிளம்பி வாங்கன்ட்டாங்க. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செஞ்சுருக்காங்க மறைமுகமாக உக்ரைனுக்கு உளவு தகவல்கள் கொடுப்பதற்காக. எங்கே எங்கெல்லாம் வராங்க, எங்கெல்லாம் நீங்கள் தாக்கல் நடத்தலாம்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இவங்க கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாமே ஜியோ லொக்கேஷன் டேக் பண்ணுறது எல்லாமே சேட்டலைட் இமேஜஸ்லேருந்து இவங்க தான் மேட்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதை வைத்து தான் அவர் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, வெளியேறிட்டாங்க. இப்போ இது கூட டவுட் இல்லை. இப்போ அவங்களுக்கு அமெரிக்கா வெளியேறது கூட டவுட் இல்லை. எப்பவுமே இல்லாமல் திடீர்னு இன்றைக்கி இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஒரு தாக்குதல், நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு தாக்குதல். சரி, அவங்க கியூ பத்திரிகைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நூற்றி ஐம்பது உக்ரைனுடைய ட்ரூப்ஸ் வந்து அந்த இடத்துல இறந்துருக்கிறாங்க. முப்பதுக்கும் மேற்பட்ட ஃபாரின் இன்ஸ்ட்ரக்டர், அது ரொம்ப முக்கியம், முப்பதுக்கும் மேற்பட்ட ஃபாரின் இன்ஸ்ட்ரக்டர் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த பயிற்சிகள் கொடுக்கறது மீதிலாம் இருக்காங்கல்ல, அவங்களும் இறந்து போயிருக்காங்க. இப்போ என்ன அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா, இந்த மாதிரி தாக்குதல் ரொம்ப சீக்கிரம் நடக்காது.
மேக்சிமம் மூடி மறைப்பாங்க, செய்வாங்க. ஆனால் அவங்க பத்திரிகைகளே இன்றைக்கி ஒத்துக்கிறாங்க. இன்றைக்கி அதுவும் கரெக்டாக பாருங்கள், இந்த நிகழ்வு நம்ம இரண்டு வகையில் பிரிச்சிடலாம். இவங்க கூட்டத்தை கூட்டுறதுக்கு முன்னாடி உக்ரைன் என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வராங்கன்னா, நாங்கள் அமைதிக்கு தயாராக இல்லை, யுத்தத்துக்கு தயாராக இருக்கோன்னு ஒரு ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் உள்ளே தள்ளி ரஷ்யானுடைய மிக முக்கியமான எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தினாங்க. நம்ம ஆர்கே சேனலில் பார்த்தோம் நம்ம. இப்போ அது உடனடியாக பாருங்கள், இந்த கூட்டம் முடிந்து வெற்றி ஹுரே ஹுரேன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணி கேக்கை வெட்டி எல்லாம் ஊட்டிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோதான், இப்போ ஆல்மோஸ்ட் அவங்க ஜெயிச்ச மாதிரி தானே. ஐரோப்பா நாள் ஓரளவுக்கு ஜெயிச்சிட்டாங்கல்ல. இப்போ இதை கேட்டோன்னே ரஷ்யா வெளியேறிடுவாங்கல்ல, ஏன்னா அந்தளவுக்கு ஒற்றுமையாக இருக்காங்க இல்லையா. அதனால் எப்படி நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் கரெக்டாக இந்த தாக்குதல். இப்போ ஒரு வேளை அதனால தான் இவங்க அமெரிக்கா கிட்ட நீ போய் பேசு, பேச்சுவார்த்தை நடத்து, ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு மறுபடியும் உக்ரைனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மனசை மாறுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு தெரியும் எங்கே அடித்தா நீங்கள் எப்படி வழிக்கு வருவீங்க அப்படின்றது தெரியும். ஒருவேளை அமெரிக்காவே ஏதாவது அங்கே கொஞ்சம் போடுப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம். ஏன்னா நேஷ்னல் செக்யூரிட்டி ஹெட் யார், அமெரிக்காவுடைய ஜபாட் அவர்கள் இன்றைக்கி ஒரு வார்த்தை சொன்னார். தொடர்ந்து உக்ரைனில் தேர்தல் நடத்தலை, பத்திரிகைகள் முடக்கப்படுகிறது, எதிர்க்கட்சிகள் நாடு கடத்தப்படுகிறார்கள், சிறையில் அடக்க அடைக்கப்படுகிறார். இது வந்து ஜனநாயகத்தின் என்ன விதமான பேர் வழி, நிச்சயம் இதை மாற்றப் போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது கொஞ்சம் அமெரிக்காவுக்கு சரி கொஞ்சம் ஐரோப்பாவுக்கு நீங்கள் கொடுக்குற உதவியை விட உள்ள அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியம், உளவு தகவல்கள் தான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களை எங்கெங்கெல்லாம் வீக்னஸ் பண்ண முடியுமோ பண்ண வச்சிருவோன்னு மறைமுகமாக உணர்த்த வராங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இன்றைய தாக்குதல் இதுவரை தாக்கல் நடத்தியிருக்காங்க இல்லைன்னா சொல்லலை, ஆனால் கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே பயிற்சி பெறுறாங்களோ அந்த பயிற்சி பெறக்கூடிய முக்கிய இடங்களே தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு நூற்றி எண்பது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க ஒரே சமயத்தில். இது பெரிய இழப்புகள் உக்ரைனுக்கு, கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐரோப்பாவில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, எப்பவுமே இல்லாத அளவுக்கான ஒரு கேஸ் ஷார்ட்டேஜ். அதாவது ரெண்டாயிரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் விட போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது பதினோரு பர்சன்ட் வந்து ரிசர்வே வந்து குறைந்திருக்கிறது, இன்னும் அதிகமான அளவுக்கு தேவைப்படுகிறது. இப்போ வேறு இப்போ அமெரிக்கா கிட்ட பிரச்சனை இருக்குது, இங்கே பக்கத்துலேயும் பிரச்சனை இருக்குது. அதனால் எப்படி இவங்க சரி பண்ண போகிறாங்கன்னு தெரியல, இல்லை மறுபடியும் ரஷ்யா கிட்டே போட போகிறாங்களான்னு தெரியல. அது ஒரு பெரிய பிரச்சனை பேசிகிட்டு இருந்தாங்க இன்னைக்கு காலையிலேருந்து. இரண்டாவது என்னென்னா, காலைல சொன்ன தகவலே தான், இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் இருக்கு இல்லையா, நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை மறுபடியும் புனரமைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஆல்மோஸ்ட்டு சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஐரோப்பாவுக்கு இப்போ நார்வே கொடுத்துட்டு இருக்காங்க, அதுக்கு அமெரிக்கா கொடுக்குறாங்க. இப்போ அமெரிக்கா அங்கேருந்து கொண்டு வந்து கொடுக்குறனால ரேட் அதிகமாக இருக்குது. பக்கத்துலேயே ரஷ்யா கிட்ட வாங்கி நான் அமெரிக்கா போர்வையில் கொடுத்தாங்கன்னா அவங்க வாங்கிக்குவாங்க. ஒன்று ஆள் மட்டும் தான் மாறணும், அதெல்லாம் மற்றபடி ஐரோப்பாவுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க ரஷ்யா கிட்ட தான் வாங்கக்கூடாது, ஏன்னா ரஷ்யா is enemy. America ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமெரிக்கா வாங்கி கொடுக்கலாம், ஏன்னா அவங்க லாபம் பார்க்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் அரசல் புரசலாக சொல்கிறாங்க. அமெரிக்கா தரப்பில் இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிட்டாங்க, ஜெலன்ஸ்கி எங்கள் மண்ணில் நீங்கள் மறுபடியும் காலடி வைக்கணும் அப்படின்னா பப்ளிக் பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் அப்பாலஜி கேட்டுட்டு நீங்கள் வாங்கன்ட்டாங்க. இதுக்கு இல்லைன்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப்பே வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அப்பாலஜி கேட்டுட்டு வாங்கினிருக்காங்க. ஜெர்மனியில் இரண்டாவது முறையாக பெரிய ஒரு எஸ்யூவி கார் நின்றுருக்கிற மக்கள் மத்தியில் உள்ளே நுழைஞ்சிருக்கு. இது இரண்டாவது தாக்குதல் ஜெர்மனிக்குள்ளார. அப்புறம் ஒரு சில அந்த இடத்துல கத்தி குத்துமே நடந்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க மேனஹிம் அப்படின்ற ஒரு பகுதியில். இந்த பகுதியில் ஒருத்தர் இருந்ததாகவும் மீதி நாலஞ்சு பேர் காயமடைந்ததாகவும் சொல்கிறாங்க. இது ஒட்டுமொத்த நிகழ்வுங்க, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். சரி, நம்ம அடுத்த நிகழ்வுகள் போகணும் அப்படின்னா இஸ்ரேல். இஸ்ரேலில் ரொம்ப ஒரு ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போதுங்க. அறிகுறியெல்லாம் எப்படி நம்மளுக்கு தென்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் இது வரைக்கும் பார்க்காத விஷயங்கள் அந்த ஏரியாவில் நடக்குது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த புகைப்படங்கள்லாம் சொல்ல வரேன். பெல்ஜியத்தினுடைய air force Falcon seven X வந்து தெல்லவியூவில் வந்து இறங்கியிருக்கிறது. ஜெர்மனியுடைய air force four in A four hundred M வந்து ஈராக்கை நோக்கி போயிருக்கு அமெரிக்க பேஸுக்கு. பிரான்ஸினுடைய air force A three three zero வந்து ஜோர்டன் பக்கத்தில் அமெரிக்க நிலைகளை வந்து இறங்கியிருக்கிறது. யூஎஸ்னுடைய army B C one two two three வந்து டெல்லவியூவில் வந்து இறங்கியிருக்கு. யூகேனுடைய Royal Force A four hundred M வந்து சைப்ரஸில் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. மேபி அடுத்து இஸ்ரேல் நோக்கி வருது. இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, பிரிட்டிஷ்னுடைய ஆர்ஏஎஃப் ஏர் லிஃப்ட் இருக்கு இல்லையா, அது வந்து அக்ரோ த்ரீ ஏர் பேஸ்ன்னு சொல்கிறாங்க. அங்கிருந்து இங்கே ஜோர்டன் வரைக்குமே உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றாங்க ஒன்று. இரண்டாவது அமெரிக்காவுடைய சி ஒன் தேர்ட்டி ஜே தேர்ட்டியும் இன்னொன்று பார்த்தோன்னா மேலே அமெரிக்கா ஹமந்த் ஏர்பேஸும் அப்போ அன்அஃபீஷியலாக ஜோர்டன் மே ஜோர்டன் பார் லெபனான் மேலேயும் உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அமெரிக்கானுடைய navy M C four three Triton வந்து சிரியா, ஈரான் போன்ற பகுதியில் ரெட்சி கடல் பகுதியில் பெரிய அளவுக்கு உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் மீதி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இது எல்லாமே இது வரைக்கும் இவ்வளோ ஒரே சமயத்தில் நடந்தது இல்லைங்க. இப்போ வரும் போகும். இது வந்து போர்க்காலத்தில் இது மாதிரி நடக்கும். அவசர அவசரமாக ஒரு மாதிரி பரபரப்பாக இருப்பாங்க, ஆயுதங்கள் தேவை இதெல்லாம் தேவைன்ற மாதிரி. இப்போ சமீபத்திய நிகழ்வுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு வந்து அவசர அவசரமாக ஒரு நாலு பில்லியன் கொடுக்குற ஒப்புதலாக இருக்கட்டும், அப்புறம் ஏற்கனவே கொடுத்த ஆயுதங்களை அவசரமாக இறக்குற விஷயங்களாக இருக்கட்டும், இப்போ உளவு வேலைகள் பார்க்குறதா இருக்கட்டும், சுற்றியும் சம்திங் will big, ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப பெருசாக நடக்க போகுது. அது என்ன அப்படின்றது இன்னும் ரெண்டு ஒரு நாளில் தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ காசாவுக்குள்ளே போகக்கூடிய மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை ஆல்மோஸ்ட் இப்போ நிறுத்திட்டாங்க இஸ்ரேல். ஆனால் எலக்ட்ரிசிட்டியை நாங்கள் நிறுத்தலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறுத்த போகிறோம், இதுக்கப்புறம் நாங்கள் நிறுத்த போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்குள்ளாரே இன்னொரு சம்பவம் இன்றைக்கி நடந்துருச்சு. என்ன, பாலஸ்தீனத்துக்கோ உள்ள வெஸ்ட் பேங்க்கு பக்கத்துலன்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியில் திடீர்னு ஒருத்தர் ஒரு கார் நேராக உள்ளே வந்து ஃபுல்லாக நுழைஞ்சி அப்புறம் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் ஒருத்தர் இறந்து போனதாகவும் மீதி மூணு நாலு பேர் வந்து படுகாயம் அடைந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த நிகழ்வுக்கு உடனடியாக ஹமாஸ் வந்து இது ரியல் ஹீரோயிக் நிகழ்வு, நாங்கள் வந்து வரவேற்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது இரண்டாவது நிகழ்வு. மூன்றே நாட்களில் இந்த மாதிரி காரில் வந்து திடீர்னு உள்ளே நுழைஞ்சி தாக்கல் நடத்துறது, கன் ஷூட் பண்ணுற நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் இது இரண்டாவது தடவை நடந்திருக்கிறது. குறிப்பாக எல்லை பகுதியில், பாலஸ்தீன பகுதி பக்கத்துலேயே நடந்திருக்கிறது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஹமாஸ் ஆதரவு தெரிவிக்கும் போது ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, சவுதி அரேபியா தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. ஜோர்டனுமே வந்து தனது கடும் கண்டனம். எகிப்து வந்து நாங்கள் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் நீங்கள் நிறுத்தலாம் கூடாது, நீங்கள் அனுப்பணுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் தரப்பில் கொடுக்கப்படுகிற விளக்கங்கள் என்னென்னா, எங்களுக்கு அந்த கேரவன், அதாவது கேரவன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு அது மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான கேரவன் வந்து அறுபதாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் பதினஞ்சாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. ஐநூறு புல்டோசர் அனுப்புகிறேன்னாங்க, ஒம்பது தான் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபியூவல் இம்போர்ட் வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ கொடுக்கலன்றாங்க. பிலடெல்பியா காரிடாரில் வெளியேறன்னு சொன்னாங்க, வெளியேறல. அப்போ அவங்க ஒட்டுமொத்த அக்ரிமெண்ட்டையும் வந்து ப்ரீச் பண்ணியிருக்காங்க. இதை வந்து உலக நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு தான் நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடிஷ்னலாக இரண்டு மூன்று தகவலோட முடிக்க விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, கோலனைட்ஸ் பக்கத்தில் இந்த பிங்க் கலர் எல்லாமே தற்போது இஸ்ரேல் வசம் இருக்கிறது. அடிஷ்னலாக இவங்க அந்த கத்திரிப்பூ கலர் இருக்கு இல்லையா, அதை எக்ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. டமாஸ்கஸ் பக்கத்தில் நேற்று சிரியானுடைய இராணுவம் அதிரடியாக அந்த ஜுமைரான்ற பகுதியில் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சி யாருங்க இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கறது யார் சொல்லுங்கள்? அந்த மாதிரி அந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களே, எல்லாமே அந்த பதிவு தான். அங்கே மறுபடியும் தனது கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது ஜர்மாண்டான்ற பகுதி, ஜுமைராவில் ஜர்மாண்டான்ற பகுதியில் இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ எல்லாருமே ஒரு கேள்வி கடந்த இரண்டு நாட்களாக ஒரு கேள்வி ஒன்றுங்க. என்னென்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படின்வாங்கல்ல. அந்த பழமொழி எங்கே போய் மேட்ச் பண்ணியிருந்தாங்கன்னா துருக்கியை மேட்ச் பண்ணியிருந்தாங்க. துருக்கியினுடைய வெளியே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆக்கன் ஃபிடன் அவர்கள் வந்து சம்பந்தமே இல்லாமல் நேட்டோ நாடுகள்ன்ற போர்வையில் அங்கே ஐரோப்பா நாடுக்குள்ளே போயிருக்காங்களே, ஏன்? ஏன்னா ஐரோப்பா நாடுகள் இங்கே இஸ்ரேலுக்கு ஆதரவு அளிக்கிறது ஒரு சில நிலைப்பாடுல அவ்வளோ சீக்கிரம் அரபு நாடுகள் கூட்டமைப்பு கொஞ்சம் தள்ளி தான் பார்ப்பாங்க. ஆனால் அரபு நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லப்படுகிற துருக்கி திடீர்னு அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கான காரணங்கள் என்னென்னா, இரண்டு காரணங்கள் முன் வைக்கிறாங்க. அவர் அதை கூட பேசலை. மெயினாக சிரியா மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்குவதற்காக.
சிரியாவுக்கு யூகேவுடன் இணைந்து இல்லை ஐரோப்பா நாடுகளுடன் இணைந்து அடுத்தடுத்த கவர்னன்ஸ் அமைப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக, ஏன்னா இது ஒரு ஒரு சான்ஸ் இல்லையா, எல்லா தலைவரும் ஒரே இடத்துல இருக்காங்க. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னா இன்னொரு விஷயத்தையும் பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த விஷயத்தை பேசுவதற்காக தான் மேபி துருக்கி உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹாக்கன் ஃபிடன் அவர்கள் வந்து சென்றிருக்கிறார். ஏன்னா யூகே வந்து எல்லா பொருளாதார தடையும் நாங்கள் நீக்கிறோன்ற மாதிரியான அறிவிப்பு, ஐரோப்பாவும் நாங்கள் நீக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. பிரான்ஸுமே வந்து நாங்கள் நீக்கிறத மட்டும் இல்லாமல் அங்கே மறுகட்டமைப்பு செய்கிறதுக்கு தயாராக இருக்குன்றாங்க. ஜெர்மனியுமே சொல்லியிருக்காங்க. இதை ஒருங்கிணைக்கின்ற பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறது? துருக்கிக்கு கிடைக்கிறது. அதனால் சிரியாவை மறுகட்டமைப்பு செய்வதற்காக தான் துருக்கி சென்றிருக்கிறது. ஸோ அவர் எந்த நேரத்துலையும் மாறுவார், இருந்தாலும் நம்ம அதனால் மற்றபடி இந்த நிகழ்வுக்காக அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதுக்காகலாம் இல்லை. ஸோ கிளைமேக்ஸில் பெசஸ்கியன் அவர்கள், ஈரானுடைய அதிபர் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து தனிப்பட்ட முறையில் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நான் நினச்சேன், ஏன்னா அமைதி கொண்டு போகலாம்னு நினச்சேன். ஆனால் அயதுல்லா காமினி அவர்கள் தான் திடீர்னு என்னன்னு தெரியல மனசு மாறிட்டார், அது என்னன்னு தெரியலன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை வெளிப்படையாக காமினி அவர்களை வந்து கொஞ்சம் விமர்சனம் பண்ணியிருக்கிறான்ற மாதிரி சொன்னாங்க. வேர்ல்டு ஃபுட்டு ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, அவங்க சவுத் ஆப்பிரிக்காவில் தனது சேவையை நிறுத்திட்டாங்கன்னா யூஎஸ்ஏடு வந்து நிறுத்தப்பட்டதுனால சொல்கிறாங்க. தாலிபான்கள் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அமெரிக்கா கிட்ட நீங்கள் இருபது வருஷமாக எங்களை ஆண்டு தாக்கல் நடத்தி பெரிய இழப்புகளை சந்திச்சிங்க, அதனால் தாக்கல் நடத்தி அந்த இழப்புகளுக்கு முதல்ல எங்களுக்கு ஃபண்டு கொடுங்கன்ற மாதிரி வந்து கேள்விகளை கேட்டிருக்காங்க. இப்போ ஆனால் அந்த கோபத்தை எங்கே காட்டிட்டாங்கன்னா அமெரிக்கா மீது காட்டுறதை விட பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் பெரிய ஒரு துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த வரைபடத்தோடு பார்த்து முடிச்சுக்கலாம் நம்ம. இஸ்ரே மார்ச் ஒன்று ரெண்டு பாலஸ்தீனத்துக்குள்ளேயும் அதே அளவுக்கு நேற்று காசாவில் இரண்டு மூன்று தாக்குதல், ஒரு இரண்டு பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. அங்கே மேலே லெபனானுடைய எல்லை பகுதியிலும் அந்த அளவுக்கான ச அந்த என்ன சொல்கிறது தாக்குதல்கள் மீதி எல்லாமே இருக்கதாங்க செய்யுது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.